இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று சிங்கப்பெண் தொகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய நபர் கணிதத்துறை உதவி பேராசிரியர் பிரபாவதி அவர்களுடைய தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பெயர் ச.பிரபாவதி, கல்வி தகுதி MSc MPhil BEd, உதவி பேராசிரியர் கணிதத்துறை, எக்ஸல் வணிகவியல் மற்றும் அறிவியல் கல்லூரி, குமாரபாளையம், நாமக்கல் மாவட்டம். பணி அனுபவம் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி பவானியில் 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து உள்ளார். JKKN மகளிர் கல்லூரியில் குமாரபாளையத்தில் 6 மாதம் பணிபுரிந்துள்ளார். அன்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி குமாரபாளையத்தில் 5 ஆண்டுகள் மற்றும் துணைத் தலைவராக கணிதத்தில் விவேகானந்தா மகளிர் பொறியியல் கல்லூரியில் சங்ககிரியில் ஒரு ஆண்டு 7 மாதமாக பணிபுரிந்துள்ளார். விவேகானந்தா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சங்ககிரியில் 3 ஆண்டுகள், எக்ஸல் வணிகவியல் மற்றும் அறிவியல் கல்லூரியில் 9 மாத காலமாக பணியாற்றி வந்திருக்கின்றார். பள்ளிகளில் 3 வருடம் பணி அனுபவம் மற்றும் கல்லூரியில் 10 வருடங்கள் பணிபுரிந்த அனுபவம் உள்ளது. பன்னாட்டு கட்டுரைகள் 3 எழுதியுள்ளார். ஆய்வு கட்டுரைகள், வெளியீடுகள் மற்றும் பன்னாட்டு கருத்தரங்கங்களில் கலந்து கொண்டு இருக்கின்றார். FDPயில் 4 பங்கேற்றுள்ளார். 100க்கு 100 தேர்ச்சி கொடுத்ததற்காக சான்றிதழ்கள் மற்றும் பண பரிசுகளை பெற்றுள்ளார். இவருடைய பிற பணிகளினுடைய அனுபவங்கள்: சமூக நலப்பணிகளில் ஈடுபடுதல், நாம் தமிழர் கட்சியில் ஈரோடு வடக்கு மாவட்ட மகளிர் பாசறை செயலாளராக உள்ளார். தங்களது சுய விவர குறிப்புகளை எங்களுடன் பகிர்ந்ததில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். கணிதத்துறை உதவி பேராசிரியர் பிரபாவதி அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.